நாம் தமிழர் கட்சிக்கு தற்பொழுது சுயமாக வரையப்பட்ட விவசாய சின்னமானது வழங்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு தகவலானது தற்பொழுது வெளியாகியுள்ளது. நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே கரும்பு விவசாய சின்னம் வேண்டும் என 2024இல் கேட்டபொழுது நாங்கள் தர முடியாது என்று கூறி வேறு ஒருவருக்கு இந்த ஒரு சின்னத்தை தேர்தல் ஆணையமானது ஒதுக்கியது. தற்பொழுது இந்த ஒரு இடைத்தேர்தலில் இவர்கள் புலி சின்னத்தை கேட்டார்கள். புலி சின்னம் உயிரோடு இருப்பதால் நாங்கள் இதை தரமாட்டோம் என கூறியதால் தற்பொழுது சுயமாக வரைந்த ஒரு விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சியினர் கேட்டுள்ளனர். இதற்கு தேர்தல் ஆணையமானது ஒப்புதல் தெரிவித்துள்ளது. பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தற்பொழுது இந்த ஒரு சின்னம்தான் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட போடும் வேட்பாளர் தேர்தலில் நிற்கப் போகிறார் என்ற ஒரு தகவலும் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு செய்தி மிக மகிழ்ச்சியான செய்தியாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே கரும்பு விவசாய சின்னம்தான் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய சின்னமாக இருந்து வந்தது. இந்த ஒரு தருணத்தில் விவசாய சின்னம் கிடைக்கப்பெற்றதால் நாம் தமிழர் சொந்தங்கள் அனைவரும் தற்பொழுது மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். அதேபோல தற்பொழுது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடும் சீதா லட்சுமி இந்த விவசாய சின்னத்தில் நிற்கப் போகிறார் என்ற ஒரு செய்தி அனைவருக்கும் மிகப்பெரிய ஆறுதலை தந்துள்ளது. ஏனெனில் நாம் தமிழர் கட்சி என்றாலே அது விவசாய சின்னம்தான் என்று மக்கள் மனதில் ஆழமாக பதிந்துள்ளதை நாம் ஏற்கனவே பார்த்திருப்போம். தற்பொழுது இந்த ஒரு சின்னம் வழங்கப்பட்டிருப்பது மிக மகிழ்ச்சியான செய்தியாகவே பார்க்கப்பட்டு வருகிறது.